So welcome to another episode of, இருங்க நம்ம கிட்ட ஒரு புது கெஸ்ட் வந்திருக்காரு, அவர்கிட்டயே கொடுப்போம்.
வாங்க தம்பி.
என்ன Vibe with
சொல்லு, வெக்கப்படாம சொல்லு.
Vibe with Karthik.
ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, அதனால கொஞ்சம் ஷை இருக்க தான் செய்யும். யா, மோத்தியோடைய பெண் விசிறிகள் எனக்கு தனியாக டிஎம்லாம் பண்ணி மோத்தியை விளாக்ல காட்டுங்க ப்ளீஸ் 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 அப்படின்னு கேட்டாங்க.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
ஸோ இதோ உங்களுக்காக நம்ம மோத்தி தாடியுடன்.
இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லைங்க, அந்த மாதிரிலாம்
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு மூன்று நான்கு மூன்று நான்கு மாதங்களாக தாடி இல்லாமல் முழு முழுவென்று இருந்த மோத்தி மீண்டும் ஒரே வெக்கம் அவனுக்கு. நீங்க பாத்தி எடிட்டர் ஜூம் அவன் வெக்கப்பட்டதெல்லாம் சரியா.
வெக்கம்லாம் இல்லைங்க,
ரொம்ப நாள் ஆச்சு பசங்களெல்லாம் மேட்சை தாண்டி வெளியே மீட் பண்ணி எங்கேயும் போகிறதும் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா பயங்கர சம்மர் துபாயில்.
குடும்பஸ்தான் ஆகிட்டீங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இல்லை இல்லை இந்தோ ஹாப்பியாக தான் இருக்கேன், செம்ம ஹாப்பியாக இருக்கேன். சிரிக்கிற நீ சிரிக்கிற நீ இல்லை இல்லை ஹாப்பியாக தான் இருக்கு.
அப்பப்போ பொடி போடணும்ல, அதான்
குடும்பஸ்தான் எல்லாருக்குமே தெரியும் அது எவ்வளோ ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கை அப்படின்ட்டு. அதே மாதிரி தான். சரி, நான் ரொம்ப நேரம் பேச விரும்பல, மக்களுக்கு தெரியும். டேய் கொஞ்சம் பேச குறடா அப்படின்னு வாங்க. இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்கே போகிறோம் மோத்தி? சரி மோத்தி சொல்லு. மோத்தி பேசணும்னு ஆசைப்படுறாங்க மக்கள், பேசு.
நான் தான் எங்கேயோ கூப்பிட்டு போகிறேன்னாரு. சரின்ட்டு
நான் கூப்பிட்டு போல, எங்கே போகிறோம், என்ன பண்ண போகிறோம் இன்னைக்கு அதை சொல்லு.
ஓ, யாரோ ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் வராங்களாம் எங்கள் காலேஜ்லேருந்து.
யாரும் ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை. ஆ ஆமாம் ஆமாம்.
இது எங்கள் காலேஜ் பசங்க. ஸோ அவங்கள போய் பார்த்துட்டு அவங்கக்கிட்ட எதாவது பேசிட்டு
என்ன பேசுகிற?
அவங்க ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும், நம்மளாம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆமாங்க, எங்கள் காலேஜ், அதாவது குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜிலேருந்து ஒரு ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து துபாயில் ஏதோ ஒரு எக்ஸ்போக்காக வந்திருக்காங்க. ஸோ எங்கள் அலுமினைஸ் எல்லாரும் துபாயில் யார் யார் அங்கே அங்கே இருக்காங்களோ எல்லாத்தையும் ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி துபாய் பற்றி அவங்க என்ன கேட்குறாங்க அண்ட் எங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ண போகிறோம்.
ம்
அதுக்கான மீட்டப் தான் இது. அதுக்கு தான் காலையிலே கிளம்பி சாட்டர்டேன்றனால என் ஆள் சாரி என் மனைவி அடிக்கடி கல்யாணம் ஆகிடுச்சுன்னு ஞாபகப்படுத்தினா தான். ஸோ என் மனைவியை ட்ராப் பண்ணிட்டு it's time for boys day out. ஜாலியாக இருக்குது.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
ரெண்டு பேரும் தாங்க போகிறோம்.
எவ்வளோ நாள் ஆச்சு, எப்படி மிஸ் பண்ணியா இல்லையா அதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லு.
யார் உங்களையா மிஸ் பண்ணுறது தாங்க, ரூமில் யாருமே இல்லைங்க.
ஆமாம், ரூம்ல இருக்க பாய்ஸ் இதெல்லாம் கேட்டிங்கன்னா அசிங்க அசிங்கமாக கழுவி ஊத்துங்க, ரூம்ல யாருமே இல்லைன்றான்.
அவங்களாம் லேட் லேட்டாக வருவாங்க. லைக் டைமிங் எப்படி தெரியுமா, ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு நான் வந்தால் ஏழு மணிக்கு ஒருத்தங்க, எட்டு மணிக்கு ஒருத்தங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம், அவங்க அம்மாட்டே ரெண்டு நிமிஷம் தான் பேசுவான். ஆனால் வாரத்துக்கு ஒரு நாலு கால் வந்துடும். நாலு காலில் என்ன நடந்தது வாழ்க்கைன்றது ஃபுல்லாக ஒப்பிக்காம அவனுக்கு தூக்கம் வராது. ஏன்னா அவனும் சொல்லி பழகிட்டான், நானும் கேட்டு பழகிட்டேன்.
ஆமாம்,
பிரச்சனை காலத்துலேருந்தே இதுதானே வழக்கம்.
ஸோ நாங்கள் இன்றைக்கி வந்திருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிடில் செக்ஸ் யூனிவர்சிட்டி துபாயில் இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து ஒரு ஹால் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஹாலில் தான் வந்து இன்றைக்கான மீட்டிங் நடக்க போகுது. Let's see எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி நான் வந்து துபாயில் எங்கள் அதாவது எங்கள் காலேஜில் படித்த சீனியர்ஸ் எல்லாத்தையுமே மீட் பண்ண போகிறேன். அவங்க வந்து ஜூனியர்ஸ்க்கு என்ன பேசுகிறாங்களோ I try to make it as a vlog so that அது ஏன்னா வேறு வேறு செக்மெண்ட்ஸ்லேருந்து வந்திருக்காங்க, வேறு வேறு பிஸ்னஸ் செக்டார்ஸாக இருக்கட்டும் சரி, வேறு வேறு ஒர்க்கிங் ப்ரொஃபஷன்ஸும் வந்திருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து சில இன்புட்ஸ் எல்லாம் எப்படியும் ஜூனியர்ஸ்க்கு ஷேர் பண்ணும்போது அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கும் காமிச்சா வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும், வேறு வேறு செக்மெண்ட்ஸ் பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்கன்றதுக்காக தான் இந்த vlog எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். So let's see.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
ஸோ இன்றைக்கி இங்கே தான் வந்து அந்த மீட்டப் நடக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சீனியர்ஸ் ஒரு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்களோட அட்டையர்லாம் பார்த்து மோந்தி கொஞ்சம் ஷாக்கில் இருக்கான். ரொம்ப ப்ரொஃபஷனலாக வந்திருக்காங்க. நம்மளோட அட்டையர் பார்த்தீங்கன்னா நல்லா பாத்ரூம் செருப்பு போட்டு ஜாலியாக வந்திருக்கான்.
உங்களை காமிங்க. அதே செருப்பு தான் இங்கேயும். ஐயோ கால் தெரிய மாட்டேங்குது.
அட்லீஸ்ட் நான் வந்து எப்படி சொல்கிறது, இந்த செருப்பாக போட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் டீசெண்டான செருப்பு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து ரொம்ப ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் மீட்டப் மாதிரி வந்திருக்கோம். நாங்கள் நினச்சோம் சரி ஜூனியர்ஸ் தானேன்ட்டு. ஆனால் எங்களோட சீனியர்ஸ் ஆமாம், காலேஜே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப பெருசாக ஹைஃபையாக இருக்குது.
பெரிய காலேஜ் மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு
அண்ட் அதுவும் இல்லாமல் எங்கள் சீனியர்ஸ்லாம் வந்து டக்குன்லாம் பண்ணிட்டு ஒரு மாதிரி பயங்கர ப்ரொஃபஷனலாக வந்திருக்காங்க. இதுலேருந்து நீ வாழ்க்கையில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன?
நம்ம ஆஃபீஸ்க்கே எப்படி போக மாட்டோங்க, இங்கே எப்படி எப்படிங்க அந்த மாதிரி வர்றது?
எங்கள் கிட்டலாம் கேட்டு பாவம் மக்கள்.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
சரி ஓகே விடு. என்ன மோத்தி,
இல்லை போடியம்லாம் மைக்கெலாம் வச்சுருக்காங்க, யாராவது பேச சொல்லிட்டாங்கன்னா என்னத்தை பேசுறது?
உன் வாழ்க்கை வரலாறை பற்றி, துபாயில் உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தான்.
அந்த மாதிரி
ஸோ நாங்கள் சொல்லலை. ஸோ எங்கள் சீனியர்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ டிப்டாப்பாக வந்திருக்காங்கன்ட்டு. ஸோ இவங்களை பார்த்து தான் மோத்தி லைட்டாக டர்ராகி பயத்தில் நின்றுருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா,
வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க.
என்ன உங்களை இங்க நான் அடிக்கடி பாக்குறேனே.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தான். இவன் எவ்வளோ ப்ரொஃபஷனலாக வந்திருக்கான்னு பார்த்தீங்க.
அவன் குடும்பஸ்தங்க, அதனால அப்படி வந்திருக்கான். நான் வணக்கம்.
ஹாய் விக்கி. ஸோ இவனும் கேசிடி தான்.
A few moments later.
So ஆக்சுவலாக உள்ளே வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தனால வந்து நிறைய விஷயங்கள் கேப்சர் பண்ண முடியல. என்னோட சீனியர் இவர் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் மீட் பண்ணோம். ரொம்ப ஹாப்பி உங்களை மீட் பண்ணதில்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணதில்.
ரெண்டு பேரும் கேசிடி, ரெண்டு பேரும் கோயம்புத்தூர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சில வார்த்தைகள், இந்த என்ன ஒர்க் பண்ணுறீங்க, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, அண்ட் இங்கே வரணும் அந்த ரீ அந்த ரிலேட்டடாக வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ம் ஓகே ஓகே ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ரீல்ஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். ஸோ உங்கள் நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
சொன்ன மாதிரியே சொல்கிறாரே, thanks bro.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
பரவாயில்ல. ஆ
இல்லை, அவர் சொல்லலை, but I am telling from my heart. நிறைய கனெக்ட் ஆகுது, நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க. ஏன்னா கோயம்புத்தூரோட வைப் கிடைக்குது. அண்ட் கேசிடி ஜூனியர், ஸோ அதனால் அது ஒரு அன்பு இன்றைக்கி தெரிஞ்சதுனால ரொம்ப அந்த அன்பும் சேர்ந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஃபஸ்ட் அதுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி. எனக்கு ரொம்ப ஹாப்பி மீட் பண்ணதில்.
மீட் பண்ண சந்தோஷம். அண்ட் நான் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, இன்டு ஆண்டர்ப்ரனர்ஷிப் ஒரு systems integration company called as R F I S, R F Info சிஸ்டம்ஸ்னு சொல்லுவாங்க.
சூப்பர்.
ஸோ இங்கே நாங்கள் ஒரு சின்ன டீமாக ஸ்டார்ட் ஆகிருக்கோம். It's been one year ஆக போகுது இன்கார்பரேட் பண்ணி.
ம்
பட் ப்ரையர் டு that நம்ம ஊர்லேருந்து you know we have all of experience.
ஊரில் என்ன பண்ணீங்க? இப்போ ஊரில் அப்படி அந்த ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இங்கே என்ன ஸ்கோப் இருக்கா, இல்லை வந்து என்ன அப்ஸ்கில் பண்ணிக்கணும் அவங்கள, எப்படி இங்கே மூவ் இன் ஆகணும் அப்படின்னா என்ன அவங்க அதில் ஒர்க் கற்றுக்கணும், இல்லை என்ஹான்ஸ் பண்ணணும், எப்படி சர்ச் பண்ணணும் சின்னதாக?
Okay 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 so you know be ready for everything. அதான் இந்த பாட்டம் லைனாக தான், இதுதான் கரெக்டு இதுதான் தப்பு அப்படின்றது எதுவுமே இல்லை. And U A E to be to be you know very பிளண்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, it's a market where lot of sales jobs அது கிரவுண்ட் ரியாலிட்டி.
கரெக்டு. ம்
இங்கே வந்து இந்தியாவில் if you have you having fifty members of கம்பெனிங்கன்னா இங்கே ஒரு டென் மெம்பர் கம்பெனி தான் இருப்பாங்க. So you cannot expect like to hundred member கம்பெனியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது.
exactly.
சின்ன சின்ன கம்பெனிஸ் இருக்கும்.
ம்
But every company has lot of potential. Every கம்பெனிலேயும் there is a coordination role இருக்கும். So you can expect a lot of project management, project coordinator, you know technical consultant, pre sales consultant, sales, marketing and and you know அந்த மாதிரி ரோல்ஸ் கொஞ்சம் நிறைய பாப்பப் ஆகும்.
ம் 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 ம்
ஸோ அதுக்கு நம்ம எக்யூப் ஆகிக்கணும். அண்ட் ஒவ்வொரு ஜியோக்கும் மாறும். This is not the same formula that you can apply for every country.
ம் ம்
இந்த ஜியோவில் என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம பார்த்து we'll have to target and do it. And you know as we all know, it is referral market.
Correct. நான் ஆல்ரெடி சொன்னது தான் உங்களுக்கு.
நம்ம வந்து நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்,
அதனால் வந்து இந்த என்னதான் லிங்க்டின், என்னதான் இன்ஸ்டாகிராம், என்னதான் இன்டீட் யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ, ஃபேன்சி சேலரிஸ்லாம் நிறைய போடுவாங்க. பட் அதெல்லாம் தாண்டி கிரவுண்ட் ரியாலிட்டியில் any experience you have in India or any other country, இங்கே வந்தால் யூஏஇ எக்ஸ்பீரியன்ஸ் தான் கன்சிடர் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
So you have to start from the scratch,
so அந்த மாதிரி அதான் நம்ம ஊரில் சிசிடிவி இங்கே வந்து அது ரொம்ப பெரிய மார்க்கெட்.
slow start.
நான் சொன்ன மாதிரி தான் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க, ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் தெரியும் ரியல் எஸ்டேட் ரொம்ப பெரிய விஷயங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் இவங்க சிசிடிவி மற்ற எல்லா ஹார்ட்வேரும் ஒரு மொத்தமாக ஒரு ஆமாம்,
ஸ்ட்ரக்சர்ட் கேபிளிங்னு சொல்லுவாங்க. So basically all your cabling, networking support, active side, cyber security இதெல்லாம் பண்ணுவோம்.
அதுக்கு வந்து இப்போ ஏதாவது ஜாப் ரோல்ஸ் இருக்குமா இல்லை எப்படி?
அது நம்ம ஊரில் வந்து இது நிறைய அன்டாப்டு செக்மெண்ட் தான். But everybody can do it.
ம்
இது கொஞ்சம் வந்து அந்த சில சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது.
அது என்ன சர்டிஃபிகேஷன்ஸ்?
இப்போ வந்து ப்ராடக்ட்ஸ் சர்டிஃபிகேஷன்ஸாக போகும் இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும். லைக் சிஸ்கோ ஓஇஎம்ஸ்லாம் இருப்பாங்க.
ம்
நோ எவ்ரி ப்ராடக்ட்டில் வந்து there lot of products like Belden, காம்ஸ்கோப்பில் இருக்காங்க. இன் டர்ம்ஸ் ஆஃப் cabling அந்த ப்ராடக்ட் சர்டிஃபிகேஷன்ஸ் நம்ம பசங்க பண்ணலாம்.
ஓகே
அண்ட் எண்ட் சைடில் வந்து it's more into skill of every any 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 technician technician and engineers can do it.
ம் okay Okay
So somebody who's aspiring to become you know I T மட்டும் போகணும்னு இல்லை, இந்த side of business people can you know think about it.
நான் சொன்ன மாதிரி தான்.
ஏன்னா இந்த மார்க்கெட்டில் வந்து சர்வீஸ் இந்த யூஏஇ பார்ட்டில் either you have to sell something or you have to do something.
எஸ்
So if you doing something, what is it?
Yes
சாஃப்ட்வேரா சாஃப்ட்வேரா இல்லை hardware? If it is hardware, there are multiple things to do.
ம்
அது கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கலாம், இல்லை அது வந்து ஒரு ஒரு லாஜிஸ்டிக்ஸாக இருக்கலாம், ஒரு ஃபுட் செக்டர்.
சூப்பர் சூப்பர்.
இது வந்து one of the sector where you can people can think about it. Anybody who's computer science, I T படிச்சவங்கலாம் they can explore this opportunity.
So இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for your time bro.
Thank you, thank you so much. Keep doing the good job.
Nice to meet you. Sure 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 sir.
Thank you, thank you, thank you. Bye.
Thank you mister gentleman.
So என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
ஸோ நான் வந்து கேசிடியில் வந்து எம்பிஏ பண்ணேன். பண்ணிவிட்டு லைக் துபாயில் இப்போ பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியில் தான் நான் ஒர்க்கும் பண்ணுறேன். நான் எஸ்பிஜின் ஸ்கூல் ஆஃப் குளோபல் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டு.
ம்
ஸோ நான் இப்போ இங்கே எப்படி வந்தேன்னா, கேசிடியில் இருக்கிற ஒரு ஃபேக்கல்ட்டி டாக்டர் லக்ஷ்மின்னு சொல்லிட்டு என்னோட மென்டார் தான் வந்து அவங்களே இங்கே வந்து எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டியும் வாங்கி கொடுத்தாங்க.
சூப்பர். ஸோ பாருங்கள், நம்ம அலுமினைஸ்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி தான் நெட்ஒர்க்கிங் பண்ணுறோம். ஸோ அது மூலியமாக வந்து இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
கண்டிப்பாக
ஆ
துபாய் வந்து பார்த்தீங்கன்னா it's land of opportunities. என்ன டொமைன் என்ன இண்டஸ்ட்ரி எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஸோ இனிஷியலாக துபாய் is ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும், எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
எல்லாருமே அதான் சொல்கிறாங்க.
ஒரு ஓ ஒரு மூணு நாலு மாதம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஜாப்லாம் கிடச்சி செட்டில் ஆகிறதுக்கு. பட் ஒன்ஸ் வந்துடுச்சிங்கன்னா you you will enjoy the life in Dubai. So இப்போ பார்த்தீங்கன்னா நான் படித்த வேலையை இங்கே செய்யலை நான்.
எல்லாருமே அப்படிதான்.
ஸோ துபாயை பொறுத்த வரைக்கும் பூமிங் இண்டஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா real estate, logistics, tourism, hospitality இருக்குது, banking industry, finance and banking and oil and gas industry டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா.
ம்
ஸோ இதில் வந்து உங்களுக்கு எல்லா டொமைன்லேயுமே வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நெட்ஒர்க் பண்ணுங்கள், பீப்புள் கூட கனெக்ட் பண்ணுங்கள், அந்தந்த ப்ரொஃபஷனில் இருக்கிற பீப்புள் கூட கனெக்ட் பண்ணி பேசுங்க, மார்க்கெட் எப்படி இருக்குது. And at last it's a competitive world. So upgrade பண்ணிகிட்டே இருங்க, உங்களை நீங்களே வந்து பிராண்ட் செல்ஃப் பிராண்டிங் பண்ணிக்கோங்க, கற்றுக்கோங்க. Learning will never stop, it should not stop, it will keep keep learning and move forward.
Super. ஒன்றே ஒன்று, எம்பிஏ முடிச்சிருக்காரு. நீங்கள் ஏதாவது கோர்ஸ் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா, இது இது துபாய்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா எந்த கோர்ஸ் சொல்லுவீங்க? எம்பிஏல ஆல்ரெடி இப்போ மார்க்கெட்டிங் சொல்லிட்டீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுறது மார்க்கெட்டிங் ரிலேட்டடாக, சேல்ஸ் ரிலேட்டட், what same தானே ரெண்டும் இல்லையா? அப்படி
ரெண்டுமே different but more or less related.
Okay. இப்போ உங்களுக்கு ஜாப் கிடைக்கணும்னா என்ன ஸ்கில் டெவலப் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை ஏதாவது ஒன்று சர்டிஃபிகேஷன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னா?
ஸோ இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டுன்றதை பார்த்துக்கோங்க. இங்கே வந்து எல்லா டொமைன் அண்ட் இண்டஸ்ட்ரியிலுமே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவை, என் இந்த இண்டஸ்ட்ரி எனக்கு ரொம்ப இதில் பேஷனாக இருக்கேன், நான் இந்த டொமைனில் இதுதான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அது ரிலேட்டடாக இன்ஜினியரிங் முடிச்சுட்டோ இல்லை உங்களோட பேச்சுலர்ஸ் டிகிரி முடிச்சுட்டோ நீங்கள் வந்து ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள், ப்ராக்டிக்கல் நாலேஜ் கெயின் பண்ணிக்கோங்க.
ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் பண்ணுங்கள், ஏதாவது அது ரிலேட்டடாக அப்கிரேட் பண்ணிக்கோங்க உங்களையே. அதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா மாஸ்டர்ஸ் டிகிரி பண்ணுங்கள், இல்லைன்னா ஜாபை கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. அண்ட் கரண்ட் ட்ரெண்ட் எல்லாருக்கும் தெரியும் ஏஐன்ட்டு, எங்கே போனாலும் எல்லாம் ஏஐ சாட் ஜிபிடின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரெண்டுமே இருக்குது. ஸோ உங்களோட லேர்னிங் பார்ட்டுக்கு நீங்கள் என்ன வேணுமோ அப்கிரேட் பண்ணிக்கோங்க. So keep on learning.
Super bro, thank you thank you thank you for the advice and knowledge sharing.
Thank you so much. கண்டிப்பாக any time.
Thank you your honour, thank you.
So என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே,
ஓகே, நான் வந்து ஐடியில் இருக்கேன். ஐடியில் இருக்கேன். இங்கே லைக் இந்தியாவில் ஹேட் ஃபோர் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே வந்துட்டு நான் எப்படி ஐடியில் ஜாப் எனக்கு கிடச்சிதுன்னா LinkedIn, through LinkedIn I got an call and interview rounds இருந்தது எனக்கு. அப்புறம் ஷார்ஜாலே வந்து என்னோட கிளைண்ட் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இப்போ கரண்ட்லி நான் வந்து ஷார்ஜாவில் ஒரு client, it is a bank in Sharjah. So I am working there as a developer. So உங்களுக்கு ஜாப் எப்படி வேணும், எப்படி நீங்கள் தேடணும் அப்படின்னா LinkedIn LinkedIn is the standard platform here. So லிங்க்டின்ல நிறைய பேர் நீங்கள் கனெக்ஷன்ஸ் பில்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எங்கே எந்த மாதிரி கம்பெனி போகணும் அப்படின்னு அந்த டொமைன் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு நீங்கள் வந்து follow request or something like that. H Rs இருப்பாங்க லிங்க்டின்ல. ஸோ அவங்களுக்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணி அஹ், அந்த மாதிரி ஏதோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா அப்படின்னு நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டே இருந்தால் you will get. So standard platform is like LinkedIn and Indeed here in
so நான் சொன்ன மாதிரி ரெஃபரன்ஸ் இல்லாமல் ஒன் ஆஃப் the எங்கள் கேங்லேயே வந்து நாங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் எட்டு வருஷம் இங்கே இருக்கீங்க, ரெஃபரன்ஸ் எதுவுமே இல்லாமையே she got an opportunity. ஐடியில் வந்து ஒரு ஒரு நீங்கள் என்ன இந்தியாவில் என்ன ஒர்க் பண்ணுறது, எந்த கம்பெனியில்?
I T. India, in India I was working for Infosys.
ம் எத்தனை வருஷம்?
Four years I was working as an senior system engineer. லாஸ்ட்டாக நான் இன்ஃபோசிஸ் விட்டு வரும்போது ஆறு மாதம் ஆச்சு எனக்கு இங்கே வந்து கிடைக்க.
ஆறு மாசமா தேடி, ஆமாம், ஆறு மாசமும் பொறுமையாக இருந்து கால்ஸ் வரல, ஃப்ரஸ்ட்ரேட் ஆன, காண்டான, ஃப்ரஸ்ட்ரேட் ஆன, விக்கிய ரெண்டு அடி அடிச்சா எல்லாமே பண்ணா.
ஆறு மாசமும் நான் லிங்க்டின்ல அப்ளை பண்ணி கால்ஸ் எதுவுமே வரல. எல்லாமே அப்படிலாம் இல்லை.
இல்லை, அவன் எங்ககிட்ட புலம்புவான். ஸோ எல்லாமே பண்ணி லிங்க்டின்லேயே she got an opportunity.
இல்லை.
நான் சொன்ன மாதிரி தான் அவங்களோட ஸ்கில் கிவ் அப் பண்ணாமல் லிங்க்டின்லேயே தேடி now she's into an I T sector. அவளோட ஃபீல்டில் அவங்களோட இதுலேயே வந்து ஜாப் கிடச்சிருச்சு. கரெக்ட் தானே?
Thank you.